நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் 8 மகேந்திரா டிராக்டர்கள் வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 8 மகேந்திரா டிராக்டர்கள் வந்து ஒரே இடத்துல வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா விலைகள் வந்து தனித்தனியாக வந்து சொல்லிடுவாங்க. முதலாவதாக பார்க்க போகிற வண்டி வந்து மகேந்திரா 415 DI XP plus model வண்டி தாங்க. இந்த வண்டியோட மாடல் 2021 மாடல் வண்டிங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. 415 DI XP plus Bhoomiputra model வண்டி. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த வண்டியோட விலை ஓனர் தரப்புலேருந்து 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாவதாக பார்க்க போகிற வண்டி வந்து மகேந்திராவுடைய 605 DI model வண்டி தாங்க. இந்த வண்டியோட மாடல் 2008 மாடல் வண்டிங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். இந்த வண்டியோட புக்கும் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த மகேந்திரா 605 DI model வண்டியோட விலை 2008 மாடல். இந்த வண்டியோட விலை ஓனர் தரப்புலேருந்து 2 லட்சம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. 2 லட்சம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. மூன்றாவதாக பார்க்க போகிற இந்த வண்டி வந்து மகேந்திராவுடைய யுவோ மாடல் வண்டி தாங்க. 575 DI Yuvo model வண்டி தான். இந்த வண்டியுடைய மாடல் 2021 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2022 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த மகேந்திரா யுவோ 575 DI இந்த வண்டியுடைய ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் பிரேக் டைப் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த வண்டியோட விலை ஓனர் தரப்புலேருந்து 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்காவதாக பார்க்குற இந்த வண்டி வந்து மகேந்திராவுடைய 595 DI turbo Sarpanch model வண்டி தாங்க. வண்டியுடைய மாடல் 2013 மாடல் வண்டி. ரெஜிஸ்ட்ரேஷன் 2014 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த மகேந்திரா 595 DI turbo Sarpanch model வண்டியோட விலை ஓனர் தரப்புலேருந்து 3,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க.
ஐந்தாவதாக பார்க்குற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திராவுடைய 575 DI Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2007 மாடல் வண்டி. TN 30 registration ஆன வண்டிங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த மஹேந்திரா 575 DI Sarpanch 2007 model வண்டியோட விலை ஓனர் தரப்புலேருந்து 2,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டியோட ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ஆறாவதாக பார்க்குற இந்த வண்டி வந்து மஹேந்திராவுடைய சர்பஞ்ச் 475 DI model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2004 மாடலுங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியுடைய புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. வண்டியில் நார்மல் பிரேக் மற்றும் நார்மல் ஸ்டேரிங் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த மஹேந்திரா 475 DI Sarpanch 2004 model வண்டியோட விலை ஓனர் தரப்புலேருந்து 1,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழாவதாக பார்க்குற இந்த வண்டி வந்து மஹேந்திராவுடைய சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க. 2007 மாடல் வண்டி, TN 47 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். சிங்கிள் கிளச் ஆப்ஷன் தாங்க வந்து வரும். இந்த மஹேந்திரா 575 DI Sarpanch model வண்டியோட விலை ஓனர் தரப்புலேருந்து 2,35,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,35,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. எட்டாவதாக கடைசியாக பார்க்குற இந்த வண்டி வந்து மஹேந்திராவுடைய பூமிபுத்ரா மாடல் வண்டிங்க. 2005 மாடல், TN 29 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. வண்டியோட ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் தோறும் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த மஹேந்திரா 575 DI Bhoomiputra model வண்டியோட விலை ஓனர் தரப்புலேருந்து 1,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த 8 வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா விலையில் வந்து ஒவ்வொரு வண்டிக்குமே தனித்தனியாக வந்து சொல்லியிருக்கேங்க. எல்லாத்தோட ப்ரைஸுமே நெகோசியபிள் தாங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம்னு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹிந்திராவில் உங்களுக்கு எந்த டிராக்டர் வந்து தேவைப்படுதோ நீங்கள் வந்து வீடியோ வந்து தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.